நீ என்னை விரும்புனேன்னா நாளைக்கு மஞ்சள் கலர் சுடிதார் போட்டு வா, நான் புரிஞ்சுக்கிறேன். கல்லூரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஒரு வேலையும் தேடிட்டு உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு முறைப்படி பெண் கேட்டு வர்றேன். என்னை பிடிச்சிருந்தா நீ மஞ்சள் சுடிதார் போட்டு வா, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லி புக்கை கொடுத்து விட்டுறான். மறுநாள் அந்த பொண்ணு வர்றா. இவன் ஆர்வமா பாக்குறான், சிவப்பு கலர் சுடிதார் போட்டு வந்திருக்கா. உனக்கு அப்படியே இதயமே உடஞ்சி நொறுங்கிருது. இந்தாங்க உங்க புக்குன்னு கொடுத்துட்டு போயிடுறா. இவன் அந்த புத்தகத்தை தூக்கி என்கிட்ட ஒரு ஓரத்துல போட்டுறான். காலங்கள் ஓடுகிறது. கல்யாணம் அவங்க அவங்க வேற யாரையோ கல்யாணம் பண்ணி போயிடுறாங்க. 10 வருஷம் கழிச்சு இவன் வீட்டுல இருக்கிற புத்தகத்தை எல்லாம் நீட் பண்ணும்போது இந்த புத்தகத்தை பிரிக்கிறான். உள்ள ஒரு கடிதம் இருந்திருக்கு. எடுத்து பிரிச்சு பார்த்தா அதுல அந்த பொண்ணு எழுதின கடிதம் இருக்கு. என்கிட்ட மஞ்சள் சுடிதார் இல்லாததால் சிவப்பு சுடிதார் போட்டு வருகிறேன், எனக்கும் உங்களை ரொம்ப பிடித்திருக்கிறது. இதை எப்ப பாக்குறான்? 10 வருஷம் கழிச்சு பாக்குறான். இப்ப அதுக்கு நீதின்னு போட்டிருக்கு, மாணவர்கள் அவ்வப்போது பாட புத்தகத்தை புரட்டி பார்க்கவும். இது ஆண்கள் கல்விக்கு ஒரு இன்றியமையாததா.